கமல்ஹாசனின் தக் லைஃப், மணிரத்னத்தின் புதிய ஆக்ஷன் கலவை, ரசிகர்கள் என்ன சொல்கிறார்கள்? Thug Life movie review. Thug Life திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் தொடர்பான ரசிகர்களின் ட்விட்டர் விமர்சனத்தை தற்போது பார்க்கலாம். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா உள்ளிட்டோர் நடித்துள்ள தக் லைஃப் படம் வெளியானது. இந்த படத்தின் ட்விட்டர் விமர்சனத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் உருவான படம் தக் லைஃப். இந்த படத்தில் சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஏ.ஆர். ரகுமான் இசையமைத்துள்ளார். நாயகன் திரைப்படத்தை தொடர்ந்து 38 ஆண்டுகளுக்கு பிறகு மணிரத்னம் கமல்ஹாசன் கூட்டணி மீண்டும் இணைந்திருப்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு தொடக்கம் முதலே ரசிகர்களுக்கு அதிகளவில் இருந்தது. இந்த நிலையில் தக் லைஃப் திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் தொடர்பான ரசிகர்களின் ட்விட்டர் விமர்சனத்தை தற்போது பார்க்கலாம். தக் லைஃப் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடையும் என்றும் ஒவ்வொரு சீனும் ட்விஸ்ட் நிறைந்ததாக உள்ளதாகவும் ரசிகர்கள் சிலர் கூறியுள்ளனர். மேலும் தக் லைஃப் திரைப்படத்தை திரையரங்கில் காணும் வாய்ப்பை தவறவிட வேண்டாம் எனவும் கூறியுள்ளனர். தக் லைஃப் ஒரு ஆக்ஷன் நிறைந்த திரைப்படமாக உள்ளதாகவும் அபிராமி, சின்னி ஜெயந்த் உள்ளிட்டோர் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் சில ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் படத்தின் கிளைமேக்ஸில் கமல் மற்றும் சிம்புவின் நடிப்பு அட்டகாசமாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். படத்தில் ஐஸ்வர்ய லட்சுமி ரோல் குறைவாக இருந்தாலும் அவர் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் சில ரசிகர்கள் படத்தின் முதல் பாதி நன்றாக இருந்ததாகவும் இரண்டாம் பாதி திருப்தி அளிக்கவில்லை என்றும் விமர்சித்துள்ளனர். படத்தில் வரும் ஒவ்வொரு காட்சியும் யூகிக்கும் வகையில் இருப்பதாகவும் ஆகஸ்ட் மொத்தத்தில் ஆவரேஜ் படம்தான் என்று சிலர் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆகஸ்ட் மொத்தத்தில் தக் லைஃப் திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றுள்ளது என்றே சொல்லலாம். இயக்குனர் மணிரத்னம் மீது அதிக எதிர்பார்ப்புகளை வைத்திருந்த ரசிகர்கள் சிலரும் ஏமாற்றம் அடைந்ததாக கருத்து தெரிவித்துள்ளனர். Location Tamil Nadu. First published June 05, 2025 பிற்பகல் 12:33 IST.